ஹலோ டியர் வியூவர்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு மெழுகுவர்த்தி தன்னைத்தானே எப்படி அழிச்சிக்குதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்ம அதிகமாக நம்பக்கூடிய ஒரு பர்சனால தான் நம்மளோட மரணம் நிகழப்போகுதுன்னு சொன்னால் அதை உங்களால் ஏற்றுக்க முடியுமா? ஆமாம் my dear investigators, கல்யாணம் பண்ணக்கூடிய அல்லது கல்யாண ஆசையில் இருக்கக்கூடிய, ஏன் காதலிக்கக்கூடிய அனைத்து பெண்களும் கட்டாயமாக பார்க்கக்கூடிய ஒரு கேஸை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரியாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி மூணு காலகட்டத்தில் ஒரு பொண்ணு இல்லை இல்லை பல பெண்கள், இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே ஒருத்தனால காதலிக்கப்பட்டு, சாரி my dear viewers, காதலிக்கிறதா நம்பப்பட்டு கல்யாணம் வரையிலுமே போய், ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடியே சீரழிக்கப்பட்டு ரொம்பவே மர்மமான முறையில் இறந்து போகிறாங்க. எதனால் இந்த கொலைகள்லாம் நடந்துச்சு, இந்த கொலைகளில் பண்ணவங்களாம் யார் அப்படிங்கிற ரொம்பவே ஒரு மர்மமான கேஸை பற்றி தான் நம்ம இன்னைக்கு டீகோட் பண்ண போகிறோங்க. நான் உங்கள் S K, welcome back to S K crime survey. அது சரியா ரெண்டாயிரத்தி மூணு. இந்த ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையிலும் கிட்டத்தட்ட ஆறு வருடங்களில் தொடர்ந்து இருபது பெண்கள் அடுத்தடுத்து ரொம்பவே மர்மமான முறையில் கொல்லப்படுறாங்க. இந்த குழப்பத்தோடைய விசாரணையை தொடங்கின போலீஸுக்கு அடுத்தடுத்து பல அதிர்ச்சிகள் காத்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இறந்து போன எல்லா பெண்களுமே ஒரே பேட்டர்னில் இறந்து போனதுனால போலீஸ் இது ஒரு சீரியல் கில்லர் கேஸாக இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. இதனால அந்த பெண்கள் கூட வந்த மர்ம நபர்களோட அட்ரஸையும் பேரையும் விசாரிக்கும் போது ஒவ்வொரு பெண்கள் கூட வந்தவங்களுமே வெவ்வேறு பெயர்கள்லையும் அதே சமயம் வெவ்வேறு அட்ரஸ்லையும் இருக்க தெரிய வருது. இதனால போலீஸ் ரொம்பவே குழப்பமான மனநிலைக்கு போறாங்க. ஆனா பின்னால தான் தெரியுது, கூட வந்த அந்த மர்ம நபர்களோட பெயர்களும் அதே சமயம் அவங்க விட்டுட்டு போன அட்ரஸும் ஒரு ஃபேக் அட்ரஸ்ன்னு தெரிய வருது. இதனால கேஸ் மறுபடியும் ஆரம்ப கட்டத்துக்கே போகுது. இதனால போலீஸ் ரொம்பவே மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. அப்பதான் இந்த கேஸ்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு பிரேக் த்ரூ இந்த கேஸுக்கே ஒரு மிகப்பெரிய டர்னிங் பாயிண்ட் அமையுது. அது என்ன அப்படின்னா, இந்த இறந்து போனோட இருபது பெண்கள்ல ஒரு பெண்ணான இருபத்தி ரெண்டு வயதான அனிதா அப்படிங்கிறோட மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் போலீஸுக்கு வருது. அப்போ அந்த பெண்ணோட மொபைல் நம்பரை செக் பண்ணி பார்த்த போலீஸ் அதில் ஒரு கால் அடிக்கடி வந்திருக்கிறத நோட் பண்றாங்க. அப்ப அந்த கால் ஹிஸ்டரியில இருந்த நம்பரை மற்ற இறந்து போன பெண்களோட கால் ஹிஸ்டரியோட கம்பேர் பண்ணும்போது அது மேட்ச் ஆகுது. அப்பதான் இந்த கேஸ்ல மிகப்பெரிய ஒரு பிரேக் த்ரூ கிடைக்குது. அது என்ன, இந்த கொலையை யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம்.
அப்போ அந்த நம்பரை செக் பண்ணும்போது அந்த நம்பர் கர்நாடகாவில் இருக்கிற மங்களூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்க ஒரு ஸ்கூல் டீச்சரோட மேட்ச் ஆகுது. அப்போ அந்த ஸ்கூல் டீச்சரை பற்றி விசாரிக்கும் போது ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நல்ல டீச்சர்னும் மற்றவங்களுக்கு நல்ல மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு ஆள்னும் மற்றவங்க எல்லாருமே நல்ல விதமாக சொன்னாலும் பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான்னு சொல்கிற மாதிரி போலீஸோட அடுத்தடுத்த கேள்வியால் அவனோட உண்மை முகம் தெரிய வருது. அவன் யாரு, எதுக்காக இந்த கொலைகள்லாம் பண்ணான், எப்படி இருபது பெண்களை ரொம்பவே மர்மமான முறையில் கொலை பண்ணான் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே சமயம் சேனலுக்கு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, என்ன மாதிரி வளர்ந்து வர ஒரு யூடியூபருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே கைஸ், நம்ம அடுத்து என்ன நடந்துச்சுன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபைனலாக போலீஸ் அவங்ககிட்ட கேட்கும்போது எப்படி இந்த கொலைகள்லாம் பண்ண, எதனால் பண்ண, எப்படி இவ்வளோ மர்மமாக கொலை பண்ண அப்படின்னு கேட்கும்போது அவன் சொன்ன கன்ஃபெஷன் இதுதான். அப்போ அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, முன்னாடியே நான் சொன்ன மாதிரி அவன் ஒரு கவர்மெண்ட் டீச்சர் அப்படிங்கிறதுனால ஏழ்மையில் இருக்கிற இளம் பெண்களை குறி வச்சு முதல்ல சாதாரணமாக பேச ஆரம்பிக்கிறான். ஆனால் நாட்கள் போக போக அந்த பெண்கள் கிட்ட நான் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பேன், நான் ஏழ்மையில் இருக்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி தான் அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு பல வார்த்தைகளை கூறி அவங்கள ஆசையை தூண்டுறான். அதே சமயம் அவங்களோட நம்பிக்கையும் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் அப்போ அந்த பெண்களுக்கு தெரியாது, வாழ்க்கை கொடுப்பான்னு நம்பின இவங்க நம்மளை வாழ்க்கையை விட்டு அனுப்ப போறாங்கிற உண்மை அப்போ அந்த பெண்களுக்கு தெரியாது. பின்னால் அவன் என்ன பண்ணான் அப்படிங்கிறதான் நம்ம இப்போ பார்க்க. அவன் சொன்ன ஆசை வார்த்தைகள்லாம் நம்பின அந்த பொண்ணுங்க கிட்ட அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நம்ம லவ் மேட்டரை வீட்டில் சொல்ல வேணாம், நம்ம ரகசியமாக திருமணம் பண்ணிக்கலாம். ஏன் நான் இதை உங்ககிட்ட இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம லவ் மேட்டர் தெரிஞ்சு வீட்டில் ப்ராப்ளம் ஆயிட வேணாம், நம்ம ரகசியமாக திருமணம் பண்ணிக்கிட்டு பின்னால் வீட்டில் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ப வச்சு ஹோட்டலுக்கும் கூட்டிகிட்டு போகிறான். தான் உலகமே அவன் தானே நம்பி போன அந்த இளம் பெண்கள் கிட்ட அவங்களோட விருப்பத்தோடையே தவறாகவும் நடந்துக்கிறான். இதுக்கு பின்னாடி தான் அவனோட உண்மை முகமே வெளியே வருது. தன்னோட ஆசையை முழுமையாக அனுபவிச்ச அந்த மனித மிருகம் அடுத்ததாக என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு டேப்லெட்டை கொடுத்து இதை விழுங்க சொல்கிறான். அப்போ அந்த பெண்ணும் எதுக்காக அந்த டேப்லெட் அப்படின்னு கேட்கும்போது இது ப்ரெக்னன்ட் ப்ரிவென்ட் டேப்லெட் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இவங்க ஒன்றா இருந்ததுக்கு அப்புறமா இந்த டேப்லெட் சாப்பிட்டா கரு உண்டாகாது அப்படின்னு சொல்லி நம்ப வைக்கிறான். அப்போ அந்த பெண்களும் இது எதுவுமே தெரியாமல் வாங்கி அந்த மாத்திரையை விழுங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த பெண்களுக்கு தெரியாது, இது நம்ம கருவை கலைக்க வந்த மாத்திரை இல்லை, நம்மளோட உயிரை எடுக்க வந்த மாத்திரை அப்படின்ட்டு.
அணையிற விளக்கு பிரகாசமா எரியுன்னு சொல்ற மாதிரி இது எதுவுமே தெரியாம அந்த மாத்திரையை சாப்பிட்ட அந்த பெண்கள் சில நிமிடங்கள்லயே ரொம்பவே கொடூரமா துடி துடிச்சு இறந்து போறாங்க. பரிதாபமா இறந்து போன அந்த பெண்களோட மரணத்தை கன்ஃபார்ம் பண்ண அந்த மனித மிருகம் அங்கிருந்து உடனடியா தப்பிக்குது. அதுக்கு முன்னாடி அந்த பெண்கள் அணிந்திருந்த விலையுயர்ந்த பொருட்கள், நகைகள் இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு அதிகாலையிலேயே அந்த ஹோட்டலை விட்டு தப்பிக்கிறான். இந்த கேஸ்ல என்னதான் போலீஸ் ஆரம்பத்துல தடுமாறினாலும் தங்களோட திறமையால, இன்வெஸ்டிகேஷனால இந்த கேஸையும் கிராக் பண்றாங்க. இப்போ அந்த மனித மிருகத்துக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் கிடைச்சது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தடுத்து இருபது பெண்களை டார்கெட் பண்ணி அதில் பதினாறு பெண்கள் இறந்ததை கன்ஃபார்ம் பண்ண கோர்ட் இவனுக்கு மரண தண்டனை விதிக்கிறாங்க. என்னதான் இந்த மனித மிருகத்துக்கு மரண தண்டனை விதிச்சாலும் இப்போ வரையிலும் இந்த year two thousand twenty five வரையிலும் இவனோட மரண தண்டனை இன்னும் நிறைவேற்றப்படாம இவன் ஜெயிலில் தான் இருக்கான். ஓகே my dear investigators, நம்ம இந்த கேஸ்ல இருந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, என்னதான் காதலுக்கு கண் இல்லைன்னு சொன்னாலும் நம்ம காதலிக்கிறவங்களுக்கு நல்ல கேரக்டர் இருக்கா அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். பையன் ஃபைவ் டிஜிட்ல சம்பளம் வாங்குறானா, சொந்த வீடு இருக்கா அப்படின்னு விசாரிக்கிறதுக்கு முன்னாடி பையன் நல்ல கேரக்டரா, லைஃப் லாங் நம்மளை பார்த்துப்பானா அப்படின்னு விசாரிச்சுட்டு காதல்லையோ இல்லை கல்யாணத்துலையோ இறங்குங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தவுடன் காதல், லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதக்குழியில மாட்டிக்காதீங்க. ஓகே my dear viewers, இந்த கேஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் இந்த கேஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதே சமயம் ஒரு லைக்கையும் செஞ்சுருங்க. ஓகே, வேற எந்த கேஸ் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அந்த கேஸ் அடுத்த வீடியோவும் நம்ம சேனலில் வரும். Okay, bye.